மூணு விஷயங்கள் நம்ம வந்து ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸை வந்து கஸ்டமர் ஆக்குறது எப்படி, யாரெல்லாம் சண்டே செமினாருக்கு வாங்களோ வாங்க, யாருக்கெல்லாம் செமினார் வர முடியாதோ இந்த மூணு பாயிண்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சண்டே செமினார்ல முப்பது பாயிண்ட் பேசுவோம். யாராவது ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அந்த முப்பது பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் புதுசாக இருந்துச்சுன்னா வசூல் இல்லையா, மூவாயிரம் ரூபா முப்பதாயிரம் வரைக்கும் அந்த இது கன்சிடர் ஆக வாய்ப்பு இருக்கு. So you take a call. First வந்து எல்லாரும் பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் பேசும்போது என்ன சொன்னாங்க, குதிரையை கொண்டு வந்து த குளத்து பக்கத்தில் விட முடியும், அதுதான் தண்ணி குடிச்சா ஓகே, குடிக்கலாம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த குதிரையை கூட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை ஏன் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு புரிய வச்சா குதிரை குடிக்குமா இல்லையா? இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னா, இப்போ நான் இதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ தூரம் போகணும்ப்பா, ரெண்டு மலை ஏறி தாண்டி போகணும், அங்கெல்லாம் தண்ணி இருக்காது, நீ குடிச்சனா அவ்வளோ நேரம் தப்பிப்ப, இல்லாட்டா மவனே ஊடையிலே செத்து போவ நீ அப்படின்னு அந்த குதிரைக்கு சொன்னா புரியுமா புரியாதா? ஸோ ஒரு ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸை வந்து நம்ம கஸ்டமர் ஆக்கணும் அப்படின்னா அதை கரெக்டாக எப்படி புரிய வைக்க தெரியணும் அப்படின்னு தெரியணும். சரியா? அந்த எக்ஸாக்டா அவங்க யாரு, அவங்களுக்கு என்ன என்ன வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செமினார்ல பேசுவோம். பட் அட்லீஸ்ட் இது தெரிஞ்சுக்கோங்க, யாராவது கதை விட்டாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியும், குதிரை கூட்டி வந்து குளத்தை வைக்க முடியும், அது குடிச்சா ஓகே, குடிக்கலன்னு ஓகே அப்படின்னா இந்த கதையெல்லாம் விடாத சாமி, இந்த டுபாக்கர் வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்க. அப்படியே யாராவது சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், அந்த டுபாக்கர் வேலையெல்லாம் நமக்கு வேண்டாம், அந்த குதிரை எப்படி குடிக்க வைக்கணும்னு சொல்லித்தாங்க அப்படி கேளுங்க. ரைட்டா? ஸோ நாளை சண்டே செமினார்ல அதை பத்தி பார்க்கலாம். ஒன்னு. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாமே கஸ்டமர் ஆக மாட்டேங்காங்க, நம்ம ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாமே கஸ்டமர் ஆக்கணும். ரெண்டு பாயிண்ட்ஸ்க்கும் நான் சொல்றேன். என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்மளோட பிஹேவியர்ஸ் என்னன்னு பார்க்கணும். நம்ம எப்படி பழக்கம் உள்ளவங்க, நம்ம என்ன மாதிரி இது வரைக்கும் பழகிருக்கோம், ஆஹ் நம்மளோட ப்ராக்ரஸ் என்ன, நம்மளோட முன்னேற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்துட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணதும் அதுக்கு ரிசல்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம பண்ற எல்லா விஷயத்துக்கும் ரிசல்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு பார்க்கணும்.
சில இடத்துல நம்ம பிஹேவியர்ஸ் ரொம்ப மோசமா இருக்கும், அதனால சில ப்ராஸ்பெக்ட்ஸ் வர மாட்டாங்க. சில நேரத்துல நம்ம பிஹேவியர்ஸ் மோசமா இருக்கும், அதனால நம்மளோட எக்ஸ் எக்ஸிஸ்டிங் நம்மளோட ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்காங்களா அவங்கள கன்வெர்ட் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு அனலைசிஸ் நம்ம பண்ணணும். நாலு செமினார்ல இதை பத்தி நம்ம பேசுவோம். ஒன், அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ராஸ்பெக்ட்ஸை வந்து கிளைண்டா கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்க அந்த ப்ராசஸ்ல வந்து நம்மளோட ப்ராக்ரஸ் என்ன, நம்ம எத்தனை பேரை பார்க்குறோம், எத்தனை பேர் கன்வெர்ட் ஆகுறாங்க, எத்தனை பேர் பார்க்குறோம், எத்தனை பேர் பண்ண மாட்டேங்காங்க, எதுக்காக நோ சொல்றாங்க, அந்த ஒரு புத்தி வேணும். இல்லாட்டா என்ன பண்ணுவாங்கன்னா ரெகுலரா பேசிட்டே இருப்பாங்க, ரெகுலரா பேசிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சில சிலவங்க வந்துட்டு ரிசல்ட் வந்து வராது. ரிசல்ட் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு ரிசல்ட் இருக்காது. ரிசல்ட் வரல அப்படின்னா அதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ ரெண்டாவது பாயிண்ட், நம்மளோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும், நம்மளோட ப்ராக்ரஸ் முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து சாரி நம்மளோட ரிசல்ட்ஸ் வந்து எப்படின்னு பார்க்கணும். அதை பொறுத்து நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் வந்து மாற்றணும். சரியா? ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது ஒரு பாயிண்ட் பார்க்கலாம். நம்ம ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து நம்ம கிளைண்ட்டை கன்வெர்ட் பண்ணலாம், என்னெல்லாம் சிக்கல் இருக்கு, எதனால கன்வெர்ட் பண்ணாம நம்ம திணறோம் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட போய் பேச போறோமோ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு பாருங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள் என்னன்னு பாருங்க. சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆஹ் அமைதியா பேசுவாங்க, அமைதியா பேசுவாங்க, பொறுமையா பேசுவாங்க. அமைதியா பேசுறது, பொறுமையா பேசுறது, விட்டு விட்டு மெதுவா பேசுறது, அப்படி இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போய் நீங்க எப்போ பேசும்போது அந்த பிச்சை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்க பேசுற ஸ்டைல் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அவங்க அமைதியா பேசுனாங்கன்னா ஆஹ் ரொம்ப சந்தோஷம், ம் சொல்லுங்க, அப்படியா, சரி சரி, ம் அவங்க ஒருத்தவங்க வந்து இருந்தாங்களா, அவங்க எப்போ வந்திருக்காங்க, ஓகே, ம் இல்லை நான் அவங்கள மீட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும், இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, இப்படி பேசலாம். ஏ அவன அவன் எனக்கு தெரியும் முதல்ல மூணு நாள் ஆச்சு, அவன் நாம் பக்க ஃப்ரெண்டு தெரியுமா நம்ம, இப்படி ஒருத்தவங்க பேசினாங்கன்னா அவங்ககிட்ட ஏ ஆமாப்பா நீ சொல்லு கரெக்ட், நானும் ரெண்டு தடவை பார்த்திருக்கேன், இந்த வித்தியாசம் அந்த வித்தியாசம் தெரியுதா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளோட ப்ராசஸ்ல வந்து இந்த க்ளோசிங் நம்ம பண்ண முடியாம ஆயிரும். எல்லாரும் வந்து சொல்லிக் கொடுங்க சார், முதல்ல அக்கௌண்ட் பிடிங்கி பைசா போடுங்க சார், இப்படிதான் நிறைய பேர் அலைவாங்க. அக்கௌண்ட் பிடுங்கி பைசா பிடுங்கிறதுக்கு அலைய முடியாது. உங்களோட பிஹேவியர்ஸும் உங்களோட பழக்கவழக்கங்களும் அழகா இருந்துச்சு அப்படின்னா மக்கள் அப்படியே வந்து கன்வெர்ட் ஆகி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மூணு விஷயங்கள் வந்து பாருங்க. இதுல இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இந்த மாதிரி முப்பது விஷயத்த நம்ம செமினார்ல பேசுவோம். ஓகே, இது நிறைய பேருக்கு பேரணும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கூட உங்களுக்கு ஆச்சுன்னா செமையா இருக்கும். நடக்கிற செமினார்ஸ்க்கு டைஜஸ்ட் பண்ணிட்டு வாங்க இல்லையா? நிறைய இஞ்சி, வெள்ளைப்பூடு இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்தா டைஜஸ்ட் ஆகாது, ரெண்டுலயே வயிறு நிறைஞ்சு போறோம். அப்போ இது என்ன பண்ணு தெரியல சார், ஆள் விடுங்க சார், இதை முதல்ல நான் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்து வரேன். இப்போ அதுக்கப்புறம் இல்ல இல்ல சார் ரொம்ப சொல்லி கொடுத்துட்டீங்க. டியூஷன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி எல்லாரும் ஒன்று ரெண்டு பார்த்து அப்பா இது ரொம்ப நிறைய இருக்கு சார், நான் இது ஒவ்வொரு ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு செமினார் மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டுக்கு வருவாங்க. ஸோ சம்மர் நீங்க முப்பது பாயிண்ட் எழுதிட்டு போக போறீங்கன்னா மண்டையெல்லாம் நல்லா கழுவிட்டு நல்லா ஓப்பன் ஆகி ரொம்ப இது பண்ணிட்டு வாங்க. எஸ் அப்கோர்ஸ் நீங்க தெரிஞ்ச பாயிண்ட் கூட அதுல இருக்கலாம், அதனால அங்க பிளாக் ஆகி அப்புறம் இருபத்தொன்பது பாயிண்ட் விட்டுறாதீங்க. Okay, always come with open என்ன சொல்றாங்க, நம்ம ஓப்பன் ஆவாங்க. அந்த மாதிரி டைஜஸ்ட் பண்ணதுக்கு வாங்க. நிறைய இன்னும் நிறைய முப்பது பாயிண்ட்ஸ் பேசுவோம். நம்மளோட ப்ராஸ்பெக்ட்ஸ் வந்து எப்படி கன்வெர்ட் பண்ண போறோம்னு. ஒரே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா பைசா. நம்மளோட பிஹேவியர்ஸ் வந்து பிஹேவியர்ஸ் வந்து நம்ம செக் பண்ணணும். ஓகே, செமினார் வராதவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த செமினார்ல அந்த விஷயத்தை பத்தி நம்ம ப்ராக்ரஸ் பேசுவோம். செமினார் வராதவங்களுக்கு சொல்றேன், நம்மளோட பிஹேவியர்ஸ் வந்து செக் பண்ணணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, யாராவது என்கிட்ட ட்ரைனிங் கேட்டாங்கன்னா, ஆ இப்படி இப்படி ட்ரைனிங் பா, இது ஃபீஸ் கட்டண கட்டுங்க, இல்லாட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். அப்புறம் பார்க்கும்போது என்னாச்சுன்னா, திரும்ப போயிட்டு அதே அந்த தல்தல் இருக்குல்ல, தல்தல் என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த சகுதியில அப்படியே உள்ள மூழ்கிட்டே போங்க தெரியுமா, திரும்ப போய் அதே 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 ப்ராஸ்பெக்டிங், அதே இது அதுலயே சுத்திக்கிட்டு அதே சோ சோம்பேறித்தனம், அல்லது அதே நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மாடலில் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அப்படியே சுத்திக்கிட்டு அப்படியே அவங்க கதை அப்படி ஓடிடும். பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படி அந்த குதிரையை கூட்டி வந்து தண்ணி குடிக்க வைக்கலையே, நானும் அப்படி பண்ணலையே அப்படின்னு. கண்டிப்பா நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, அது எதுவுமே நான் அந்த மாதிரி டெம்டிங்கா நான் எதுவும் சொல்ல முடியாது. நீங்க ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து ஆயிரங்காலத்து பயிர், ரைட்டா? என் என்கிட்ட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்க ரிசல்ட் அச்சீவ் பண்ற வரைக்கும் நான் உங்க கூட இருப்பேன். காலேஜ் காலேஜில் உள்ள இது மாதிரி கிடையாது. காலேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சு நீ போ, மாடு மேய்ச்சாலும் சரி, இன்ஜினியரிங் பண்ணாலும் சரி, போ, வீடு கட்டினாலும் சரி, நீ கொடுக்குற ஆள் இல்லைனா படிச்சாச்சுன்னா நீங்க கடைசி வரைக்கும் அப்சர்வ் பண்ண மாதிரி நான் உங்க கூட ஃபாலோ கொண்டு போறேன். அப்படி ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப ஓர்மையா நிம்மதியா நல்ல டிசைட் பண்ணி முடிவு எடுக்கணும். ஏன்னா ட்ரைனிங் பண்ணும்போது ஒரு தடங்கள் வரும், ஒரு போர் அடிக்கும், சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நான் அதுல தெளிவா இருக்கேன். அந்த விஷயத்த வந்து நம்ம ஆயிரங்காலத்தை பாரு, நல்லா யோசித்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் யார் ஜாயின் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு வந்து நல்லா யோசிக்க வைக்கணும். நல்லா யோசி, நல்லா முடிவு பண்ணு, இது நம்மளோட வாழ்க்கை, இது இது வந்து இது இது லைட்டா எடுக்காத இப்படிங்கிற நம்மளோட பிஹேவியர்ஸ், நம்மளோட ப்ராக்ரஸ், நம்ம என்ன பிஹேவ் பண்றோம். நிறைய பேர் என்கிட்ட கன்சல்டிங் வரும்போது சொல்றது, சார் நான் வந்து ட்ரைனிங் அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம், நம்ம கம்பெனில ட்ரைனிங் இருக்கு, level one, level two, level three, C D I, C D I, T T S, Q T S அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கு, அதெல்லாம் செமையா பண்ணலாம் சார். நான் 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 சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து அந்த ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் இறங்கி அடிக்காங்களா, சொல்ற அப்ஜெக்ஷன்ஸ் முடிக்காங்களா, எல்லாம் நீ பண்ணிடுவ, உன்னால பண்ண முடியும், பேசுங்க, நீங்க சம்பாரிச்சு சொல்லுங்க, இந்த வீடு இருக்குன்னு சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னா சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு சும்மா இருக்கான், நான் சொல்லுங்க கேட்க மாட்டேங்க சார் அப்படின்னு. சோ அந்த ப்ராப்பரான ட்ரைனிங் எடுங்க. இது நான் சொல்றேன் அப்படின்னு இல்லை, எங்கனாலும் சரி அந்த ப்ராக்ரஸ் பாருங்க. நீங்க வந்து இன்னைக்கு உங்க கம்பெனி ட்ரைனிங் அட்டன் பண்ணீங்க, ஆ அப்படின்னு தெம்பா இருக்கீங்க, அடுத்த நாள் பண்றீங்களா, அதுல ரிசல்ட்ஸ் வருதா? பத்து பேர் பார்த்தா ஏழு பேர் கம்பெனி ட்ரைனிங் பார்த்து க்ளோஸ் பண்ணிட்டான், வந்துட்டான், சமய வேலை பக்கம் அடிச்சு பண்ணிட்டு இருக்கானா, சூப்பர். இல்ல ஒரு சின்ன கரெக்ஷன் அவ்வளவுதானே. இல்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்கேயோ நம்ம ட்ரைனிங்ல இடி உழுது, எங்கேயோ ஒரு ட்ரைனிங்ல ஒரு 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 கேப் இருக்கு, வரணும், நம்ம ப்ராக்ரஸ் வரணும், என்ன நம்ம பண்ண முடியல, என்ன செய்யணும் அப்படின்னு. நீங்க நிறைய பேர் பாக்குறீங்க பண்ண மாட்டேங்க, நம்மளோட பிஹேவியர்ஸ் மாத்தணும், நம்மளோட ப்ராசஸ் மாத்தணும், ரிசல்ட்டை மாத்தணும். பத்து பேர் பார்த்தா நம்ம ரெண்டு பேர் தான் க்ளோஸ் ஆதான், ஒருத்தர் தான் க்ளோஸ் ஆனா எங்கேயோ சிக்கல் இருக்கு. இந்த பத்து பேர்ல ஏழு பேர் க்ளோஸ் ஆனா ஓகே, அப்படி க்ளோஸ் ஆனா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோண்ட போய் கேளுங்க, டேய் தம்பி ட்ரைனிங் கொடுத்தியடா ஒன்னும் ஆக மாட்டேங்க, இப்படிலாம் நீங்க கேட்க மாட்டீங்க, மரியாதை வச்சிருப்பீங்க, ஏன்டி இப்படிதான் கேளுங்க, டேய் ட்ரைனிங்லாம் சொன்னேடா என்னோட ரிசல்ட் வந்து கேளுங்க, ரைட்டா? ஸோ அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்துட்டு ஆஹ் மத்தவங்க எப்படி பேசுறாங்க, அவங்களோட சுபா சுபாவம் இல்லையா, அதை பாருங்க. அவங்க ரொம்ப கூலா பேசுறாங்க, நான் கூலா பேசுங்க. எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு ஷாப்பிங் சென்டர், அங்க போய் நான் உட்காந்து பார்க்கும்போது அவங்க வந்து அந்த எம்டிட்ட சொன்னாங்க, பேசும்போது கவனமா பேசுனா அவங்க மெதுவா பேசுவாங்க, தூரமா உட்காந்து பேசு, விட்டு விட்டு பேசு அப்படின்னாங்க. நான் அன்னைக்கு சொல்லித்தரேன், அன்னைக்கு வந்து ஆஹ் என்ன பேசுன்னு தெரியல, ஆனா இனிய செலக்ட் பண்ணலாம் அவங்க ட்ரைனிங்க்கு. ஸோ அந்த தப்பு நீங்க பண்ணாதீங்க. நான் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் நல்லது சொல்லிக் கொடுக்கல, நான் அடி வாங்கினதும் கேவலப்பட்டதும் என்னை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அந்த மாதிரி ட்ரைனிங் சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் குதிரை குட்டி வந்து தண்ணி குடிக்கலன்னா குதிரை ஏன் குடிக்கல அப்படின்னு கண்டுபிடிங்க. ஓகே, அது அதை அதை எப்படி சொன்னா அது புரிய வைக்கும். That's a point. நான் ஒரு ட்ரைனிங் கொடுக்கேன், என்னடா ட்ரைனிங் ஒண்ணு அதை சொன்னதான் சொல்லிட்டு இருக்காருன்னா அவன் மேல குத்தம் இல்லை, என் மேலதான் குத்தம். ஏதோ ஒரு விஷயம் நானும் புதுமையா சொல்லலை, வேலை செய்யற மாதிரி சொல்லலை, ரிசல்ட்ஸ் வர மாதிரி சொல்லலை. That's one point. நிறைய பேர் சொல்றது உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் உங்க யூடியூப் பார்த்து ஒன்று ரெண்டுலேயே இந்த இந்த ரியாக்ஷன் வருத, நான் வந்து ஸ்பெஷலா படிச்சா எப்படி வரும்? எஸ். ரெண்டாவது வந்து யூடியூப்ல நான் எல்லாத்துக்கும் நிறைய விஷயம் சொல்லி வச்சிருக்கேன், அது உட்காந்து நீங்க ஆயிரத்தி ஐநூறு வீடியோ பார்க்கணும், அப்பதான் அதை பத்தி தெரியும். ரெண்டாவது வந்துட்டு நீங்க ட்ரைனிங் அப்படிங்கும் போது இதை பண்ணு இதை பண்ணு, இதுக்கப்புறம் அங்க போ, இதுக்கப்புறம் அங்க போ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசுறேன். எல்லாரும் வந்து ஆஹ் சொல்றாங்க Rich Dad Poor Dad book என்ன இருக்கா தெரியல, ரிச் டேட் புவர் டேட் book இருக்கா? Rich Dad Poor Dad book you can sell book பத்தி பேசுறது. ஓகே, டாபிக் ஆக்சுவலி முடிச்சுட்டு நான் சீக்கிரம் போலான்னு பார்த்தேன், பட் முடியிற மாதிரி இல்லை நினைக்கிறேன். சில விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். நெடுமாடி ஜாயின் பண்ணிட்டியா? ரிச் டேட் புவர் டேட் book படி, அப்புறம் Think and Grow Rich book படி. எனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, திங்க் அண்ட் க்ரோ ரிச்ல கஸ்டமர் எப்படி கான்டாக்ட் பண்ணணும், ப்ராஸ்பெக்ட் எப்படி கான்டாக்ட் பண்ணணும், சேல்ஸ் க்ளோசிங் எப்படி பண்ணணும், எங்க சொல்லி கொடுத்திருக்காரு திங்க் அண்ட் க்ரோ ரிச் புக்ல? Rich Dad Poor Dad, income, assets, அதெல்லாம் நாலு குவான்டர் குவாரண்டைன் அதெல்லாம் எல்லாம் பண்ணி சொல்லிட்டீங்க. அசெட்ஸ் என்ன டிஃபரன்ஸ், லைபிலிட்டிஸ் எல்லாம் சொல்லிட்டாரு. சேல்ஸ் க்ளோசிங் எங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு? கஸ்டமர் வந்து எப்படி சேல்ஸ் க்ளோஸ் பண்ணி எப்படி கொண்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க. அவரோட கதை என்னன்னு தெரியுமா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்ல ராபர்ட் கியோசாகி புக்ஸ் ஏன் சேல் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்து அவங்க அவங்க அந்த ரிச் டேட் புவர் டேட் book பண்ணிட்டு கடை கடையா கடை கடையா எல்லாம் வச்சிருக்காங்க, யாரும் வாங்கல. அப்புறம் வந்து ரோட்ல வந்து இந்த கார் கிளீனிங் பண்ணுவாங்க, டாய்ஸ் விற்பாங்களா, அவங்க கடையில வச்சிருக்காங்க, ஐயா வித்தா நீ துட்டுதா அப்படின்னு. திடீர்னு பார்த்தா அந்த புக்கு வித்து போச்சு, திடீர்னு பார்த்தா அந்த புக்கு வச்சு என்னடா வித்து போச்சுன்னு பார்த்தா அந்த வாங்கிட்டு போன கம்பெனி வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி. ஆ ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இடத்துல அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் அந்த விஷயம் there is no doubt. என்னடா இவன் வந்து திருவள்ளுவரை குத்தம் சொல்லலாம், திடீர்னு ரிச் டேட் போட குத்தம் சொல்லலாம்னு சொல்லாதீங்க. நான் சொல்றதுல ஒரு ஒரு விஷயம் தான் சொல்லுங்க. எனக்கு அந்த ரிச் டேட் புவர் டேட் புக்கை படிச்சுட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிசினஸ் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு தெரியும். Rich Dad Poor Dad book பண்ணிட்டு ஸ்ட்ரேஞ்சர் எப்படி மீட் பண்ணணும், சேல்ஸ் க்ளோசிங் எப்படி பண்ணணும், அப்ஜெக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சோசியல் மீடியால எப்படி மக்களை இன்வைட் பண்ணணும், சோசியல் மீடியா ஃபேஸ்புக் குரூப் மூலம் எப்படி பண்ணணும், இது அவரு சொல்லி தராரா எனக்கு சொல்லுங்களேன். வீட்டுல பெரிய ஆளா இருக்கலாம் ஐயா, அவரு உலகத்துல பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தாரு? இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஒரு வீடியோ பண்ணிருக்கேன், அந்த வீடியோ பப்ளிக் ஆகல, சிவகர புக் எல்லாரும் படிச்சுட்டு இருக்கலாம்.
அவரோட ட்ரைனிங் என் ட்ரைனிங் கொலாப்ஸ் ஆச்சு ஒரு தடவை. இதை நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், ஏன்னா இந்த மாதிரி பெரிய ஆள் கூடலாம் நம்ம ட்ரைனிங் வச்சிருக்கோம் அப்படின்னு. நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது. அந்த மாதிரி இந்த புக்கு வந்து இந்த புக்கோட லட்சணத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும் நான் என்ன லட்சணத்துல இந்த புக் இருக்குன்னு. இது மடிச்சா கிழிஞ்சு போயிரும். சரியா? இந்த புக்கோட லட்சணம் தெரியுதா? படிச்சு கிழிச்சா அப்படின்னு அந்த புக்கு சொல்லலாம் இல்ல? Can you imagine? யாராவது நான் நான் அந்த புக்கு படிக்கும்போது நீங்க அந்த புக்ல இருந்தீங்களான்னு எனக்கு தெரியாது. இல்ல என்ன இருக்கு அப்படி இருக்கா? சரியா? இந்த புக்கு புக்கோட நிலைமை என்னன்னு தெரியுதா? ஓகே, இது இந்த லட்சணத்துல இருக்கு. இப்ப அந்த புக்கை மடிச்சா கிழிஞ்சிரும். இப்ப எல்லாரும் வந்து வெள்ளை கலர் புக் வச்சிருப்பாங்க. இந்த புக்கோட பேஜ் பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன லட்சணத்துல இருக்குன்னு. ஓகே, ஆஹ் இது அப்பவுமே நான் எடுத்து நோட் பண்ணி வச்சிருக்கேன். டேட் எங்கே தான் நல்லா இருக்கும். Wait second. Oh, you can sell. இங்க பாருங்க, ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது இந்த பேப்பர்லாம், ஒட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது. ஜஸ்ட் இதை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் அதனால. எஸ், இது வந்து டூ தௌசண்ட் டென்ல உள்ள book. Okay, two thousand ten சுகரா. Okay, so கிட்டத்தட்ட ஒரு ஒரு லெவன் அந்த மாதிரி சில இருக்குன்னா இப்போ two thousand twenty one ten years முன்னாடி இந்த புக்கு படிச்சது. ஓகே, அச்சா, சிவ் கேரக்குல இன்னொரு புக் you can win தான் அதுக்கு முன்னாடி படிச்சேன். அதான் பார்த்தேன் இது முதல்ல படிச்சேன் அப்படின்னு. இந்த புக் வந்து இதுல வந்து சேல்ஸ் க்ளோசிங் பண்ணிருக்காரு இவரு. சேல்ஸ் க்ளோசிங் வந்து இவரு சொல்லி கொடுக்க சேல்ஸ் க்ளோசிங்ல சேல்ஸ் க்ளோசிங் ஆகாது. The international player Shiv Khera. நான் சொல்லி கொடுக்க ட்ரைனிங் வேற. நம்ம லோக்கல் ட்ரைனர்லாம் விட்டுங்க, கம்பெனில இருக்க லீடரு அவரு இவர் அஞ்சு லட்சம் செக் வாங்குதாரு, பத்து லட்சம் செக் வந்திருக்காரு, அந்த கார் வச்சிருக்காரு, அவரை விட்டுருங்க. நான் சொல்லுது இவரை சொல்றேன். ஓகே, சிவ் கேரா இன்டர்நேஷனல் பிளேயர். இவங்க சொல்லிக் கொடுக்க அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங் வேலைக்கு உதவாது. இதை விட அட்வான்ஸ்டான ட்ரைனிங் நம்ம ட்ரைனிங்ல இருக்கு. நான் அதான் சொல்லிக் கொடுக்கேன். சரியா? நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருபது வருஷம் முப்பது வருஷம் செய்யற கம்பெனிஸ் அவங்க அவங்க கூட அந்த ட்ரைனிங் சொல்லிக் கொடுக்கல. அந்த ட்ரைனிங் தான் நான் சொல்லிக் கொடுக்குற ட்ரைனிங். அதுவும் கெத்து தில்லு தெனாவட்டு இந்த திமிர்ல எவன் சொல்லிக் கொடுப்பான்னு சொல்லுங்க. சரியா? என் என் நெட்வொர்க்கர் ஒவ்வொருத்தர் திமிர்ல இருக்கணும், கெத்துல இருக்கணும், தெனாவட்டுல பேசணும். அதான் என்னோட பாயிண்ட். ஓகே, இந்த புக்ல நான் ஒரு விஷயம் சொல்லி தரேன். இதுல வந்து ஒரு பேஜ் நம்பர் நீங்க பாத்துக்கோங்க. இல்ல இந்த புக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இதை தப்பா நினைச்சிடாதீங்க. இந்த புக்கு கண்டிப்பா படிங்க. இதுல நிறைய விஷயங்கள் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நோ டவுட். நான் அந்த புக்கே தப்பு சொல்லல. ஆனா புக்ல சேல்ஸ் அப்ஜெக்ஷன்ஸ் வந்து பாயிண்ட் நிறைய இருக்கு. அதுல நான் உங்களுக்கு சொல்றேன். இவர் வந்து சொல்றாரு, நெட் மார்க்கெட்டிங் கம்பெனி உங்களோட நிறைய இருக்க, என்ன சொல்லுவாங்க, நெட் மார்க்கெட்டிங் கம்பெனி உங்களை விட நல்ல அந்த கம்பெனி இருக்கு, நல்ல ப்ராடக்ட் இருக்க. இது இது ஒரு பாயிண்ட்ல வரும். நான் பேஜ் எடுத்து உங்களுக்கு சொல்றேன். ஹரி வந்து ஹரி வந்தாச்சுன்னா தெரியும் அந்த புக்ல இருக்கு அந்த பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்படி சொல்லும்போது இவர் சொல்றாரு, எஸ் எங்களுக்கும் நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எங்க எங்க புக் எங்க ப்ராடக்ட் வந்து கனவு மாதிரி நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை வேணும் சார்? இது சேல்ஸ் க்ளோசிங்கா? இந்த மாதிரி இந்த ஆளு சேல்ஸ் க்ளோசிங் பண்ணுறாரு. சரியா? நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நிறைய பேர் புக் படிங்க புக் படிங்க, இப்ப நிறைய பேர் புக் படிக்காங்க, குட். அந்த புக் படிக்கிறதுலயும் விஷயங்கள் நிறைய இருக்கு. அதனால சொல்றேன். எல்லாரும் திங்க் அண்ட் க்ரோ ரிச் படிப்பீங்க. எத்தனை பேருக்கு தெரியும் think and grow rich book வந்து நீங்க நம்ம படிக்கிற புக் வந்து O plus book. Think and grow rich book இருக்கா? இருக்கா? ரெட் கலர் புக். சரி, திங்க் அண்ட் க்ரோ ரிச் புக்ல நம்ம என்ன படிக்குமோ அதுல முக்கியமான பாயிண்ட்ஸை புக்ல இருந்து எடுத்துட்டாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்? ம் ரைட்டா? Think and grow rich book, Think and grow rich book இருக்குல்ல, இதுல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு தேவையான பொருள் இதுல கிடையாது. ஆஹ் இவங்க அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, நம்ம ஃபோர்டு ஹென்ரி அந்த மாதிரி டைப்ல உள்ளவங்க தான். அவர் வந்து இந்த திங்க் அண்ட் புக் படிச்சு ஒரு நூத்துக்கணக்கான பேர்கிட்ட சக்சஸ்ஃபுல் பேர்கிட்ட எழுதி வந்ததுக்கு அப்புறம் இதை நீ பப்ளிக் கொடுத்தனா என்ன ஆகும், எல்லாரும் பணக்காராயிரும், அப்புறம் நாங்களாம் யாரு அப்படின்னு சொல்லி இதுல முக்கியமான விஷயத்த இதுல இருந்து தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு நமக்கு தேவையான கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அதை போட்டு விட்டுருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியுது? ஒவ்வொரு புக்லயும் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்றேன். ஸோ புக்கு படிக்க படிக்க தான் அட்வான்ஸா. நானும் ரொம்ப படிச்சு வரும்போது வரும்போது இந்த புக்கை தான் படிச்சுட்டு இருப்பேன். அப்புறம் பார்த்தா என்னடா இது டபுள் பீஸ் ஆகிடுச்சுன்னா இவ்வளவு இல்லையா, அப்ப வேற எங்க இருக்குன்னு தேடி பிடிச்சி இதுல இருந்து மிஸ் ஆன பாயிண்ட்ஸை நான் படிச்சிருக்கேன். கூடி சீக்கிரம் அது வந்து பண்ணலாம். இதுல மிஸ் ஆன பாயிண்ட்ஸ் என்னது அப்படின்னா, அந்த இலுமினாட்டிஸ் பத்தி நான் சொல்லியிருந்தேன் தெரியுமா? இலுமினாட்டிஸ் வந்து எப்படி அவங்க இருக்காங்க, எப்படி ஹைவே, அவங்க பாயிண்ட் அவங்களுக்கு மட்டும் தான் அந்த சீக்ரெட்ஸ் கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல. நமக்கு இந்த திங்க் அண்ட் குரோ ரிச் வந்தது சும்மா நமக்கு டம்மி பீஸ் எடுத்து சக்கையை போட்டதான் அந்த புக்கு. பட் இதே ஒரு பெரிய விஷயம், அதை மறந்துடாதீங்க. Sales closing, yes, sales closing அப்படி பண்றது கிடையாது. சேல்ஸ் க்ளோசிங் வந்து படிக்கிறதுக்கு ரெண்டு மாசம் ஆகும். தினமும் ப்ராக்டிஸ் பண்ணி படிச்சாலே ரெண்டு மாசம் ஆகும், சரியா? ஸோ அது ஒரு சேல்ஸ் க்ளோசிங் இருக்கு. மூணாவது வந்துட்டு ஆஹ் நம்ம என்ன சொல்லுவாங்க, நிறைய விஷயத்துல வந்து புரிஞ்சுக்காங்க. Think and grow rich book படிச்சது சரி, ராபர்ட் கியோசாக்கி ராபர்ட் கியோசாக்கி அப்படின்னு சொல்லி அந்த புக்கை படிச்சா ராபர்ட் கியோசாக்கி பிசினஸ் பண்றதுக்கும் வேலை பார்க்கறதுக்குள்ள வித்தியாசம் தெரியும். ஆனா சேல்ஸ் க்ளோசிங் சொல்லி தராரா? ஓகே, உங்களுக்கு வந்து ப்ராஸ்பெக்டிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி தராங்களா? ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஸ்ட்ரேஞ்சர்ட்ட எப்படி பேசணும், ஸ்ட்ரேஞ்சர்ட்ட வந்து கன்வெர்ட் பண்ணி பிசினஸ் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுது, பிசினஸ்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து சஸ்டைன் பண்ணி எப்படி கொண்டு போகணும். எனக்கு ஒரு மகான் சொல்லிருங்க யாராவது ராபர்ட் கியோசாக்கி எந்த புக்ல எது சொல்லியிருக்காருன்னு சொல்லிருக்காங்க. நான் ஒரு எனக்கு தெரியாம இருக்கலாம், நீங்க சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் அந்த புக் படிக்கேன். ஓகே, என்ன பண்ணுங்க அப்படின்னா, நம்மளுக்குன்னு ஒரு உலகம் உருவாக்குங்க. நான் எனக்குன்னு ஒரு உலகம் உருவாக்கியிருக்கேன். அந்த உலகத்துல நான் இஷ்டப்பட்டு தான் இருப்பேன், நான் நினைச்சதான் செய்வேன், நான் நினைச்சது பேசுவேன். யூடியூப்ல கூட உட்காந்து பேசுறேன் பாருங்க. யா எஸ் அப்கோர்ஸ் கொஞ்சம் வேலை இருக்கும், அப்பப்போ நிறைய பேருக்கு சங்கு உதவ வேண்டியது இருக்கும். என்னடா திமிரு பிடிச்ச மாதிரி பேசுற அப்படிமா, ரெண்டு திட்டு திட்டுவான். ஓகே ரைட்ரா, நீ போயிட்டு வா, ஏன்னா நான் நாவினால் சுடும்போது நீ இருக்க மாட்டா, அதனால நீ போயிருக்கு அப்படின்னு. ஓகே, இவ்வளவு ஃபேன் நீங்களாம் இவ்வளவு ஃப்ரெண்டு. ஓகே, நான் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போறேன், எனக்கு அவ்வளவு மதிப்பு. தமிழ்நாடு போனா என்னை வச்சு சோறு போடுறதுக்கு மூணு நேரம் சோறு போடுறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்காங்க, தங்குறதுக்கு இடம் கிடைக்கும். இந்த மாதிரி நாவினால் சுட்டு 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 எனக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சொல்லுங்க, என் பேச்செல்லாம் எவனாவது மதிக்கிற மாதிரி பேச்சு இருக்கா சொல்லுங்க? யாரையாவது வந்து ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி பேச்சு இருக்கா? இது இப்படிதான் நான் இருக்கேன். நான் மதிக்கிற மாதிரி தாய்மார்களே பெரியோர்களே, அன்பிற்குரிய இவர் மிகவும் அழகாக கூறினார், அவருக்கு என் வாழ்த்தை தெரிவித்து இப்படி நான் பேச முடியுமா? அவன் சூப்பரா தான் சொன்னான், ஏன்னா எவனுக்குடா எவனுடா தில்லு தமிழ்நாடுக்கு வாங்கடா, அவன் ஒரு கேடா பேசணும். இதுதான் நம்ம ஸ்டைல். இது நிறைய பேருக்கு சுடும்.
சுட்டா நம்ம கூட டிராவல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இப்படி ஒரு உலகம் அமைஞ்சா எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம என்ன பேசினாலும் சரி நம்மளை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு கோட்ஸ் யாரோ சொன்ன ஞாபகம் இருக்கு, உங்களை பத்தி ப்ரூவ் பண்ணவங்களுக்கு நீங்க யாருன்னு சொல்ல வேண்டாம், இல்ல நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டாம், யாரு நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணணும். நீங்க நல்லவனா கெட்டவனா, நல்லவனா கெட்டவனா கேட்காங்களா, ஓகே, அவனுக்கு நீங்க சொல்லாதீங்க, ஏன்னா சொன்னதுக்கு அப்புறம் நம்ப மாட்டான். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட்ஸ். ஸோ சம்வேர் வந்து நீங்க நான் நான் சொல்றேன், அதாவது புக்கு புக்கு புக்குன்னு புக்குக்கு பின்னாடி போயிட்டா எந்த புக்கு படிக்கணும்னு பாருங்கடா. நான் முப்பது வருஷமா நாசமா போயிருக்கேன் புக்கு படிக்கன்னு. எஸ், இந்த புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு தானே சொல்றேன். இப்ப நம்ம லைஃபுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல என்ன தேவை, அதை படிக்கணும். அதை விட்டுட்டு என்ன புக்கு படிக்கணும் அதை புக்கு படிக்கணும், நமக்கு வந்து ஸ்டேஜ் ஃபியர், வெளியே மேடையில பேசுறதுக்கு பயம் இருக்கு அப்படின்னா ஃபியரை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும். அதை விட்டு மீட்டிங்ல நான் ஸ்டார்டிங்ல எப்படி பேசுவேன், ரெண்டாவது எப்படி பேசுவேன்னா, முதல்ல நீ அங்க பேசணுமாடா, அடுப்புல சட்டி வைங்க, அப்புறம் எண்ணெயை ஊத்துங்க, கடுவை போடுங்க, டே தீய முதல்ல பத்த வைக்கணும்டா, இது யாரும் சொல்லி தருவா, இது ஒருத்தர்னு பார்த்தா நீ எல்லாம் செஞ்சுடா கீழே தீய வச்சியா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? சோ ஒரு ஒரு மென்டார் ஒருத்தவங்க கூட இருந்து அதை கம்ப்ளீட்டா ஒரு வாட்ச் பண்ணும்போது தான் ஒரு விஷயம் நடக்கும். யாருனாலும் யாருனாலும் உங்ககிட்ட போங்க, யாருக்கிட்ட நீங்க படிக்கணுமோ அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆயிருங்க, அவங்ககிட்ட எல்லா விஷயம் கேளுங்க, அப்பதான் படிக்க முடியும். ரைட்டா? டாபிக் ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டு யாருக்கு வரணுமோ செமினாருக்கு வாங்க, பேசுவோம். முப்பது பாயிண்ட் ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இதை கம்ப்ளீட் பண்ண அப்படின்னு பார்க்கலாம். நிறைய ட்ரைனிங் எடுங்க, படிங்க, யார் உங்களை எங்க கூட்டு கூட்டு போறாங்களோ அவங்க கூட போங்க. ஆனா எல்லாரையும் கொஸ்டின் கேட்க, நானா இருந்தாலும் கேளுங்க, டேய் ட்ரைனிங் கொடுத்தியடா, என்னடா ரிசல்ட் வரல, சொல்லி கொடுத்தியா நடக்க மாட்டேங்கன்னு கேளுங்க, சட்டையை பிடிச்சி கேளுங்க, எல்லாரையும் கேளுங்க. I am also include in that, right?
வீடியோஸே நிறைய உங்களோட விஷயம் நீங்க சொன்ன அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் இன்னைக்கு செமினார்ல நிறைய விஷயங்கள் சார் உண்மையிலேயே சொன்னாங்க. மேடம் சொன்னாங்க குடம் எடுத்துட்டு வந்தாலும் குடமெல்லாம் பத்தாதுங்க சார். உண்மையிலேயே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நெட்வொர்க் அப்படிங்கும் போது நிறைய பேர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பட் ஆனா அது அப்படி கிடையாது. நெட்வொர்க்ல வந்துட்டு நம்ம வந்து பெரிய ஒரு லெவலுக்கு வர முடியும். நான் வந்து பிகம் ஏ நெட்வொர்க்கர் அப்படிங்கிற.
சார் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார். பிரம்மாண்டமான ஒரு விஷயத்த சொன்னீங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஏன்னா எல்லா பாயிண்ட்ஸுமே எனக்கு புதுசா இருந்துச்சு. நீங்க சொல்ற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே வந்து இப்போ நீங்க சாப்பாடு தேர்ட்டி மினிட்ஸ் கொடுத்தீங்க, நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே முடிச்சுட்டு நீங்க என்னென்ன சொன்னீங்கன்றது ரிவைண்ட் பண்ணும்போது இது வந்து ஏன்னா ஃபைவ் ஹவர்ஸ்ன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஓகேமா, நான்
ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா போக போக தான் எனக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியுது சார்.